ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் ஆழ்மனதில் ஆயிரம் சக்திகள் நாவல் பகுதி 13. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். மின்னலாக பாய்ந்து ஓடும் பிறைசூடனின் செவியில் அண்ணா என்ற மகிழனின் இரண்டாவது குரல் பாதிதான் கேட்டது. கோடாலியை இறுக்கமாக பிடித்துக் கொண்டு இன்னும் வேகமாக ஓடினான். மகிழனின் பைக்கை அவன் எட்டும் போது மலைப்பாம்பு மகிழனை விழுங்கி இருந்தது. அதன் கழுத்தை தாண்டி மகிழன் இறங்கி சென்றிருந்தான். என்ன நடந்திருக்கும் என்பதை கன நேரத்தில் யூகித்த பிறைசூடன் யோசிக்கவே இல்லை. கையில் இருந்த கோடாலியை ஆவேசமாக வீசி மலைப்பாம்பின் தலையை துண்டித்தான். தலை எங்கோ தெரித்து விழுந்தது. அவனது இடக்கை வலியையோ அதிலிருந்து கசியும் ரத்தத்தையோ அவன் பொருட்படுத்தவே இல்லை. கோடாலியை மீண்டும் உயர்த்தி ஆவேசமாக அதன் துண்டிக்கப்பட்ட கழுத்து பகுதியில் ஓங்கி ஒரு வெட்டு வெட்டினான். சயூரி பிறைசூடனை எட்டும் போது மலைப்பாம்பை இரண்டாக கிழித்து மகிழனை வெளியே எடுக்கிறான் பிறைசூடன். சோர்ந்து போய் தள்ளாடியபடியே எழுந்து நிற்க முயன்ற மகிழனை வாரி அணைத்த பிறைசூடன், நீ ஏன் திரும்பவும் இங்க வந்த? காலேஜ் போறேன்னு சொல்லிட்டு தானே இங்கிருந்து கிளம்புன? உங்களை பார்த்து மன்னிப்பு கேட்க வந்தேன்னா. மன்னிப்பு கேட்க வந்தியா? ஆமண்ணா. அண்ணாவா? ம், நீங்க என்னுடைய அண்ணன்னு எனக்கு தெரியும்னா. உங்க வாழ்க்கையை நீங்க இழக்க நான் எந்த விதத்திலையும் காரணம் இல்லதான். ஆனாலும் மன்னிப்பு கேட்க வேண்டிய கடமை எனக்கு இருக்குன்னு தோணிச்சு. அதுதான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க வந்தேன். என்ன உங்க தம்பியா ஏத்துக்கங்கன்னு சொல்ல வந்தேன். பிறைசூடனை இன்னும் இறுக்கமாக கட்டி தழுவிய மகிழன், சாரிண்ணா, என்னையும் அப்பா அம்மாவையும் மன்னிச்சிடுங்கண்ணா. அவனை தன்னிடமிருந்து அகற்றிய பிறைசூடன், செய்யாத தப்புக்கு நீ என்கிட்ட மன்னிப்பு கேக்குற, மொத்த தப்பையும் செஞ்சுட்டு எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாம நிக்கிறாரு அப்பா. நியாயமா பார்த்தா அவர் தான் வந்து மன்னிப்பு கேட்டிருக்கணும். ஆனா நான் அவருடைய மகன்னு தெரிஞ்ச பிறகு கூட என்னை வந்து பார்க்கவோ பேசவோ அவர் தயாராகல. பார்க்கணும் பேசணும்னு ஆசைதான்ப்பா, ஆனா நீ என்னை ஏத்துப்பியோன்னு தெரியலையே. அப்பாவின் குரல். விழிகளை உயர்த்தி பார்த்த பிறைசூடன் கண்ணீரோடு நிற்கும் அப்பாவை கண்டு முகத்தை திருப்பிக் கொண்டான். நான் யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணலப்பா. செய்யறதையெல்லாம் செஞ்சுட்டு உங்களால எப்படிப்பா வாய் கூசாம இப்படி போய் சொல்ல முடியுது? நான் என்ன தப்புப்பா பண்ணேன்? சித்தி கழுத்துல நீங்க தாலி கட்டுனது தப்பில்ல, அது அம்மாவோட அனுமதியோடு நீங்க கட்டுனது. ஆனா சித்திக்கு கொடுத்த அன்புல, பாசத்துல, மரியாதையில, உரிமையில 100ல 1% கூட அம்மாவுக்கு கொடுக்கலையே, அம்மா கிட்ட காட்டலையே, என்கிட்ட கூட நீங்க பாசமா நடந்துக்கலையேப்பா, என்ன கூட நீங்க கவனிக்கலையேப்பா.
நானும் அம்மாவும் அப்படி என்னப்பா தப்பு செஞ்சுட்டோம்? அம்மா உங்களை ஒரு தலையா காதலிச்சது தப்புனா, உங்க காதல் ஒசத்தினா நீங்க அம்மா கழுத்துல தாலி கட்டி இருக்கவே கூடாதுப்பா. அம்மா மனசு நீங்க கொன்னுட்டீங்க. அதுக்கப்புறமா அவங்க உயிரோட இருந்தா என்ன, இறந்தா என்ன? நீங்க சந்தோஷமா தானே இருக்கீங்க. வேதனையும் தனிமையும் எனக்கு மட்டும்தான். அம்மா இழந்தது அவங்க உயிரை. கண்ணா, நீ உயிரோட இருக்கிற விஷயம் எங்க யாருக்கும் தெரியாதுப்பா. என்ன அப்படி கூப்பிடாதீங்கப்பா. கண்ணான்னு கூப்பிடுற உரிமை உங்களுக்கு இல்ல. அப்புறம் நான் உயிரோட இருக்கிற விஷயம் உங்களுக்கு தெரியாதுன்னு சொன்னீங்கல்ல, நான் தான் தாத்தா கிட்ட நான் உயிரோட இருக்கிற விஷயத்த உங்ககிட்ட சொல்ல வேண்டாம்னு சொன்னேன். நான் செத்தா என் முகத்தை கூட அவரை பார்க்க அனுமதிக்க கூடாதுன்னு அம்மா தான் தாத்தா கிட்ட பல தடவை சொல்லி இருந்தாங்க. வீட்டுல இருந்து கிளம்பும் போது கூட அம்மா அப்படி சொல்லிட்டு தான் தாத்தா வீட்டுக்கு கிளம்புனாங்க. அதனாலதான் அம்மாவை பார்க்க தாத்தா உங்களை அனுமதிக்கல. உங்க ஒட்டும் வேண்டாம் உறவும் வேண்டாம்னு சொல்லி என்னையும் கூட்டிட்டு இந்த கோயம்புத்தூர்ல இருந்து தாத்தாவும் பாட்டியும் போக காரணமும் அதுதான். இப்பவும் எனக்கு கோபம் உங்க மேல மட்டும்தான்ப்பா, சித்தி மேலேயோ மகிழன் மேலேயோ இல்லப்பா. பிளீஸ்பா, என்னுடைய அப்பான்னு சொல்லிட்டு இனிமே என் முன்னாடி வராதீங்க. இந்த பாசத்துல கொஞ்சம் கூட உண்மை இல்லைன்னு எனக்கு தோணுது. நீங்க நடிக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. இப்படி என் முன்னாடி வந்து நின்னு என்ன வேதனைப்படுத்தாதீங்க பிளீஸ். ஓகே, நான் உன்னை கஷ்டப்படுத்தல. மகிழனை பார்த்தவர், மகிழா ஆபத்துல சிக்கிக்காத, அண்ணன் கையில ரத்தம் வழியுது பாரு, அண்ணனை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போ, நான் வீட்டுக்கு போறேன். அவர் திரும்பி நடக்க ஆரம்பித்தார். மகிழனும் சயூரியும் சேர்ந்து பிறைசூடனை மருத்துவமனைக்கு அழைத்து வந்தனர். அன்று ஒரு நாள் மருத்துவமனையிலேயே இருக்க வேண்டும் என்று மருத்துவர் கூறிவிட, சயூரியின் அம்மா தனியாக இருப்பதால் சயூரியை வீட்டிற்கு அனுப்பிவிட்டு மகிழன் பிறைசூடனோடு மருத்துவமனையில் தங்கினான். அதை அறிந்து பிறைசூடனை பார்ப்பதற்காக அப்பாவோடு மகிழனின் அம்மா மருத்துவமனைக்கு வந்தார். அப்பா அறைக்கு வெளியே நின்று விட்டார். அறைக்குள் வந்த அம்மா பிறைசூடனை கண்டதும் வேதனை தாழாமல் அவனது காலை பிடித்துக் கொண்டு அழ ஆரம்பித்து விட்டார். சித்தி என்ன பண்றீங்க? சட்டென்று தன் காலை இழுத்து கொண்டான் பிறைசூடன். என்ன மன்னிச்சுடுப்பா, உன்னை இப்படி அனாதையாக்கணும்னு நான் கனவுலையும் நினைக்கல. என்னுடைய அக்காவுக்கு நானே யமன் ஆயிடுவேன்னு எனக்கு தெரியாம போச்சுப்பா. தெரிஞ்சிருந்தா என் அக்கா கிட்ட அப்படி ஒரு வரத்தை நான் கேட்டிருக்க மாட்டேன்ப்பா. நான் செத்துடுவேன் தான்ப்பா நினைச்சேன். ஆனா இன்னைக்கும் உயிரோட இருக்கேன்பா. அழுது கொண்டே நின்றவர் திடீரென்று வலிப்பு வந்து கீழே வீழ்ந்துவிட வெளியே நின்று கொண்டிருந்த அப்பா பதறி அடித்துக் கொண்டு அறைக்குள் ஓடி வந்தார். மகிழன் ஓடி சென்று மருத்துவரை அழைத்து வந்தான். அதற்குள் வலிப்பு நின்றுவிட்டது. அப்பா அம்மாவை தூக்கி அருகில் இருந்த படுக்கையில் படுக்க வைத்திருந்தார். அவரை பரிசோதித்த மருத்துவர், அடிக்கடி வலிப்பு வர்ற நோயாளிகள் டென்ஷன் ஆகக்கூடாதுன்னு தெரியாதா? இப்பவே இப்படி அழுதுட்டு இருக்காங்க, வலிப்பு வர்றதுக்கு முன்னாடியும் அழுதுட்டு தான் இருந்தாங்களா? பிறைசூடனை பார்த்த மருத்துவர், உங்களை பார்த்துதான் இவங்க அழறாங்களா என்று கேட்க, ஆம் என்று அவன் தலையசைத்தான். இங்க பாருங்க, இவங்களை சீக்கிரமா வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுங்க என்று கூறிவிட்டு பிறைசூடனையும் பரிசோதித்து விட்டு மருத்துவர் சென்றுவிட அப்பா அம்மாவை அழைத்துக் கொண்டு வீட்டிற்கு சென்றார். இரவு 2 மணி. நேற்று போல் இன்றும் தாத்தா வரக்கூடும் என்று தாத்தாவுக்காக காத்திருந்தாள் சயூரி. அவள் அம்மாவும் உறங்காமல் தாத்தாவுக்காக காத்திருந்தார். ஆனால் நேற்று போல் இன்று எதுவும் நடக்கவில்லை. 2:30 ஆகிவிட்டது. 2:35 ஆகிவிட்டது. உறக்கம் மெல்ல சயூரியின் விழிகளை தழுவ அவள் விழிகள் அப்படியே மூடிக்கொண்டது. அப்போதுதான் சயூரி என்ற அந்த குரல் அவள் செவியில் வந்து வீழ்ந்தது. சட்டென்று அவள் துள்ளி எழுந்தாள். அது தாத்தாவின் குரல் அல்ல, வேறு ஏதோ ஒரு குரல். யாரது? கண்ணில் இருந்த கண்ணாடியை அவள் கழற்ற முயல, வேண்டாமா, கண்ணாடியை கழட்ட வேண்டாம், உங்ககிட்ட நான் பேசணும். நீங்க யாரு? நான் உன் அப்பா. எனக்கு இப்படி ஒரு பொண்ணு பிறந்து வளர்ந்து இருக்கிற விஷயம் தெரியாமலே ஒரு சிறைக்குள்ள சிக்கி தவிச்சிட்டு இருக்கிற உன்னுடைய அப்பா. நான் அப்படி என்ன கொலை குத்தம் செஞ்சுட்டேன்னு தெரியல. உங்க அம்மா நான் வேண்டான்னு என்னை தூக்கி எறிஞ்சிட்டு வந்துட்டா. தன்னந்தனியா ஒரு துறவி மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கா. அது மட்டுமா, உன்னை என் கண்ணிலேயே காட்டாம இருந்துட்டாளே. அந்த கோபத்துல தான் நேத்துக்கு ஓங்கி ஒரு அறவிட்டேன். அவளுக்கு வலிச்சதோ இல்லையோ, எனக்கு ரொம்பவே வலிச்சது. கோபத்துல அவளை அடிக்க முடிஞ்ச என்னால பாசத்துல அவளை அணைக்க முடியல. அவகிட்டதான் நான் முதல்ல பேச முயற்சி செஞ்சேன், ஆனா முடியல. உன்கிட்ட பேசி பார்க்கலான்னு வந்தேன். உனக்கு நான் பேசுறது கேக்குது. அப்பா, நீங்க சிறையில சிக்கி தவிச்சிட்டு இருக்கிறதா சொல்றீங்க, அப்புறம் எப்படி? என்னம்மா, செத்தவன் ஆவியா வந்து நிக்கிறான், நான் ஒரு சிறையில சிக்கி தவிச்சிட்டு இருக்கேன்னு பொய் சொல்றான்னு நினைக்கிறியா? அப்படியெல்லாம் இல்லம்மா. பல வருஷமா சிறைக்குள்ள சிக்கி தவிச்சிட்டு இருக்கேன்னா அந்த சிறையில இருந்து எப்படியாவது தப்பிக்கணும்னு முயற்சி செஞ்சுட்டே இருக்கேன். ஆனா இன்னைக்கு வரைக்கும் என்னால தப்பிக்க முடியல. ஆனா இத்தனை வருஷத்துக்கு இடையில எனக்கு ஒரு பவர் கிடைச்சிருக்கு. என்னுடைய ஆன்மாவை வெளியே அனுப்ப என்னால முடியும். அப்படிதான் உன் முன்னாடி வந்து நிக்கிறேன். அப்பா, நீங்க ஏதோ ஒரு பொண்ணோட நெருக்கமா? அது உண்மைதான், ஆனா அது ஒரு பொய். என்னப்பா சொல்றீங்க? அந்த பொண்ணு என்னை ஏமாத்த நடிச்சா, நானும் அவகிட்ட ஏமாந்த மாதிரி நடிச்சேன். அதை பார்த்துட்டு உங்க அம்மா என்ன தப்பா நினைச்சிட்டு என்ன விட்டு போயிட்டா. ஆனாலும் அதுல ஒரு நன்மை இருக்கு. அவ அப்படி செஞ்சதாலதான் நீயும் உங்க அம்மாவும் இப்ப சேஃபா இருக்கீங்க. அந்த விதத்துல நான் அவளை பாராட்டியே ஆகணும். சரிப்பா, நீங்க இப்போ எங்க எந்த சிறையில இருக்கீங்க? அதை நீங்க சொன்னா நான் உங்களை காப்பாத்த முயற்சி செய்வேன்ல.
அதை நான் சொல்ல விரும்பலம்மா. எந்த ஒரு தகப்பனும் தன்னுடைய மக ஆபத்துல சிக்க கூடாதுன்னு தான் நினைப்பான். நானும் அதை தான் நினைக்கிறேன். நீ இங்கேயே பத்திரமாயிரு, அதுதான் உனக்கு நல்லது. நான் உன்கிட்ட சொல்ல வந்த விஷயமே வேறம்மா. நீ எக்காரணம் கொண்டும் கோட்டையூருக்கு போயிடாத. அதுவும் அந்த ஊர் குலதெய்வத்துக்கு திருவிழா நடக்கும் போது அந்த இடத்துக்கு போயிடாத, அது உனக்கு ஆபத்து. வேற எதையும் நான் இப்ப சொல்ல விரும்பல. நான் போறேம்மா. அப்பா தாத்தா அவர் இறந்துட்டாரு. அவருடைய ஆன்மா என்னை வந்து சந்திக்கும் போதுதான் உன்னை பத்தியும் உன் அம்மா பத்தியும் எனக்கே தெரிய வருது. நீங்க எங்க இருக்கிறீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாமே எனக்கு தெரிஞ்சது. அப்படிதான் நான் உங்களை சந்திக்க வந்தேன். உன்னை எச்சரிக்கிறதுக்காக தான் நேத்து தாத்தா வந்தாரு. ஆனா அவரால அவருடைய வேலையை சரியா செய்ய முடியல. அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும். அதுக்கான பூஜைகளை நீங்க உடனே செய்யணும். அது ரொம்ப அவசியம். இந்த விஷயத்தையும் சேர்த்து சொல்லதான் வந்தேன். மறந்து திரும்பி போறேன் பாத்தியா. அப்புறம் பிறைசூடன் மகிழன் இவங்க ரெண்டு பேரும் எப்பவும் ஒன்னாதான் இருக்கணும். அதுதான் அவங்களுக்கு பலம். பிறைசூடனும் மகிழனும் கூட கோட்டையூர் வரக்கூடாது. உங்களுக்கு அங்க பெரிய ஆபத்து காத்துட்டு இருக்கு. அப்ப நாங்க அங்க வரல. ஆனா நீங்க இப்படி மொட்டையா எல்லாத்தையும் சொல்லிட்டு போனா என்ன ஏதுன்னு தெரியாம எங்களால எப்படி இங்க நிம்மதியா இருக்க முடியும் சொல்லுங்க. அதுவும் உண்மைதான். சரி, நான் விரிவா உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்றேன். அப்பா, நான் இன்னைக்கு வரைக்கும் உங்களை பார்த்ததில்ல. கண்ணாடியை கழட்டி உங்களை பார்க்கலாமா? வேண்டாமா, நான் இப்போ ரொம்ப பரிதாபமான ஒரு கோலத்துல இருக்கேன். அந்த கோலத்துல நீ என்ன பார்க்க வேண்டாம். அதை நான் விரும்பலம்மா. உங்க அம்மா கிட்ட என் பழைய போட்டோ ஏதாவது இருக்கும். இப்ப நான் வந்து சொல்லிட்டு போன இந்த விஷயங்களை சொன்னதுக்கு அப்புறமா அந்த போட்டோவை கேளு, கண்டிப்பா உங்க அம்மா காட்டுவாங்க. இப்ப நான் சொல்ல வந்த விஷயத்த சொல்லிட்டு கிளம்பிடுறேன். அவள் அருகில் இருந்த இருக்கை மெதுவாக சாய்ந்தது. அப்பா அந்த இருக்கையில் அமர்கிறார் என்பது அவளுக்கு புரிந்தது. தன் செவிகளை கூர்மையாக்கி அவர் கூறப்போகும் அந்த செய்தியை கேட்க தயாரானாள் சயூரி. பகுதி 13 நிறைவடைந்தது. பகுதி 14 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.